சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வெங்காயத்தாளுடன் ஒரு ஸ்பூன் பார்லியை பொடியாக்கி சேர்த்து கஷாயமாக செய்து சாப்பிட்டால் நீர் எரிச்சல், நீர் அடைப்பு நீங்கி சிறுநீர் தாராளமாக பிரியும். அடுத்தபடியாக வெந்தயக்கீரையுடன் சிறிது சீரகம் சேர்த்து கஷாயம் செய்து சாப்பிட்டால் நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல் சரியாகும். வெந்தயக்கீரையுடன் சிறிது சீரகம் சேர்த்து கஷாயம் செய்து சாப்பிட்டால் நீர்க்கடுப்பு, நீர் எரிச்சல் சரியாகும். அடுத்து முள்ளங்கி கீரையுடன் ஒரு ஸ்பூன் பார்லியை கரைத்து வேக வைத்து சாப்பிட்டால் நீர் கட்டு உடையும், சிறுநீரும் தாராளமாக பிரியும். கல்யாண முருங்கை இலையுடன் சிறிது பார்லியை சேர்த்து அரைத்து கஷாயமாக செய்து சாப்பிட்டால் சிறுநீர் எரிச்சல் குறையும், சிறுநீர் தாராளமாக பிரியும்.